அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுறேன். நம்ம கோவை சகோதரிகள் சேனல்ல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, பிஸ்னஸ் மெத்தட்ல ஒரு HAIR OIL தயாரிப்பு தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் நல்ல ரிசல்ட், பக்கா ரிசல்ட்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்க உத்தரவாதம் சொல்லியே நீங்க இதை விற்பனைக்கு கொண்டு போகலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்துல தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். பழைய முறை. பொதுவா மருத்துவர்கள்னா இந்த மாதிரி HAIR OIL ஏதாவது தயார் பண்றாங்கன்னா இந்த மெத்தட்ல தான் தயார் செய்வாங்க. இதுலயே செய்முறைகள்ங்கிறது நிறைய இருக்கு. நான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப எளிமையா நான் உங்களுக்கு சொல்றேன். சும்மா சாதாரண தண்ணியே ஊற்றலாம். தண்ணி கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் உள்ள வச்சிருங்க, பாத்திரத்துக்குள்ள தண்ணிக்குள்ள வச்சுட்டு ஒரு பாத்திரத்தை வச்சிருங்க. அதில் நீங்கள் ஆயிலை ஊற்றிக்கிறேன். அரை லிட்டர் அளவுக்கு நான் இப்போ ஆயில் ஊற்றிக்கிறேன். அந்த அரை லிட்டரில் கால் லிட்டர் மட்டும் ஊற்றிருக்கேன். 10 கிராம் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கிறேன். நிழல்ல காய வச்சிருக்கேன் கருவேப்பிலை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாகவும் போடலாம். ஃப்ரெஷ்ஷாக போட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த ஈரப்பதம் இருக்கும், உங்களோட விருப்பம். 5 கிராம் அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். 10 கிராம் அளவுக்கு வெட்டிவேர் வச்சுக்கிறேன். இதில் மீதி எண்ணெயை நான் ஊற்றிடுறேன்.
நீங்கள் அகலமான பாத்திரம் வச்சும் கூட இந்த மாதிரி double boil பண்ணிக்கோங்க. எனக்கு இது வசதியாக இருக்குங்கிறதுனால நான் எப்போ பண்ணிக்கிறது. நல்லா கொதிக்க விடணும். இந்த முறையில் ஒரு 30லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் நம்ம எண்ணெயை நல்லா காய்ச்சி எடுக்கணும். இதில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நல்லா காய்ச்சினதுக்கப்புறம் தான் அடுத்த பொருள் சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 15 நிமிஷம் பக்கம் நல்லா தண்ணி கொதிக்கிறது உங்களுக்கு தெரியும். உள்ள எண்ணெயும் ஹீட் ஆயிருக்கு. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வேம்பாலம்பட்டை போடணும். வேம்பாலம்பட்டை எவ்வளோ போடணும்னு கேட்டிங்கன்னா 10 கிராம் அளவுக்கு போடணும். நாட்டு மருந்துகளில் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வாங்கிக்கோங்க. இல்லைன்னா ரொம்ப இதாக கெட்டியாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அதை வாங்கி மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எண்ணெயில் கலந்துக்குங்க. இது முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். முடியை அடர்த்தியை நல்லா கொடுக்கும். முடி கொட்டுற பிரச்சனை இருந்துச்சுன்னா தொடர்ந்து நீங்கள் பயன்படுத்தும் பொழுது ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்துரும். உறுதியான உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் சொல்லியே நீங்கள் தாராளமாக விற்பனைக்கு கொண்டு போகலாம். அந்த அளவுக்கு பலன் கொடுக்கக்கூடியது. ஆனால் வேலைங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நான் பொருட்கள்ங்கிறது ரொம்ப ரொம்ப மிக குறைவான பொருட்கள். அதுவும் நமக்கு நார்மலாக கிடைக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம தயார் பண்ணுறோம். கொதிக்கிற தண்ணி எண்ணெய்க்குள்ளே வந்து விழுந்துறாத அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கிங்க. அதுக்கு தகுந்த மாதிரி பாத்திரம் வச்சுக்கோங்க. ஏன்னா நான் கொஞ்சம் அகலமான பாத்திரமாக வச்சுருந்தேன்னா அந்த தண்ணி வந்து எண்ணெய்க்குள்ளே தெரிச்சிருங்கிறதுக்காகத்தான் நான் இந்த மெத்தேடில் நான் செய்கிறது. இப்போ ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு நம்ம நல்லா எண்ணெயை காய விடணும்.
கருவேப்பிலை நீங்கள் பச்சையாக ஒன்றா ரெண்டாக கிள்ளி போடுறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நம்ம எக்ஸ்ட்ரா கொதிக்க விட வேண்டியது வரும். அதனால் நான் நிழல காய வச்சு அப்படியே அந்த கருவேப்பிலை அப்படியே நான் பயன்படுத்திக்கிறது. கருவேப்பிலையோட அந்த நிறம் மாறிடக்கூடாது நிழல்ல காய வைக்கும் பொழுது, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிருந்தது ஒரு வாரம் 10 நாளுக்கு அப்புறம் ஆனதுக்கப்புறம் அதை எடுத்து பயன்படுத்திக்கலாமான்னு நினைப்பீங்க. ஆனால் அது நீங்கள் பயன்படுத்தும் பொழுது அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்காது. அதுக்கு நீங்கள் அதை கருவேப்பிலையே போடாமல் கூட நீங்கள் தாராளமாக இந்த எண்ணெயை செஞ்சுக்கலாம். இந்த வாரத்துக்கு 2 நாள் இல்லை 3 நாள் பயன்படுத்தினாலே போதும். நார்மல் HAIROIL மாதிரி பயன்படுத்தினாலே போதும். ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெயை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும், ஒரு நல்ல ஒரு வாசனை வரும். சரிங்களா? அந்த வாசனை வந்த உடனே அடுப்பை அணைச்சிடலாம். அடுப்புல இருந்து நம்ம இதை எடுத்து வச்சுட்டு நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா ஆற வச்சுட்டு இதை பேக்கிங் பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூடு ஆறிடுச்சு. எடுத்து நம்ம வடிகட்டிக்கலாம். நம்ம double boil மெத்தடில் செய்கிறதுனால எண்ணெய் அளவு உங்களுக்கு குறையாது. 1/2 லிட்டரு ஊற்றிருக்கீங்கன்னா அதே 1/2 லிட்டர் எண்ணெய் உங்களுக்கு இதாக இருக்கும். அதுக்கு மீறி போனால் ஒரு 10லேருந்து 20 ml தான் உங்களுக்கு குறையும். மீதி இருக்கிற இந்த கசடுகளில் நீங்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒயிட் கலர் காட்டன் கிளாத்தில் போட்டு நீங்கள் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். அதில் இருந்து புழிஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா மீதி வர்ற எண்ணெயெல்லாம் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். விற்பனைக்குன்னு கொண்டு போகல எந்த ஒரு தூசி எந்த ஒரு இதுவுமே இருக்கக்கூடாது. 1க்கு 2 முறை நல்லா வடிகட்டிடுறது நமக்கு ரொம்ப நல்லது. இது ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான பலன் கொடுக்கக்கூடியது. நான் சொன்ன முறையில தான் நீங்கள் செய்யணும். முறைகளில் சில சில மாற்றங்கள் ஏதாவது செஞ்சீங்கன்னா ரிசல்ட் உறுதியாக கொடுக்காது. அதாவது எதிர்பார்க்குற அளவுக்கு ரிசல்ட் கிடைக்காதுங்க. இதை நம்ம பேக் பண்ணிடலாம். இப்போ காய்ச்சி வடிகட்டினதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 4 பாட்டில் வந்திருக்கு. மீதி நான் இந்த கிளாஸ் இதில் நான் ஊற்றி வச்சுருக்கேன். ஓகேங்களா? இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கான ஒரு அடையாளத்தை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.